ஏழெட்டு நாளாகத்தான் ஏவுரு.
ஏன் பிளேட வச்சு கிழிச்சு விடுவேன். இந்த கொடுமையாடா உங்களோட பொம்பளை வேஷம் போடுறதுக்கு பேசாம சுண்ணாம்பு அடிக்க போயிருக்கலாம்.
அதானே
எவ்வளவு கஷ்டம். அடா அடா. பொம்பளை வேஷம் போட்டு ஒரு ஒண்ணுக்கு இருக்க போக முடியாது.
சூப்பரா இருக்கல. அப்புறம் எங்க ஒண்ணுக்கு இருக்கிறது நீ?
அப்படி ஒரு ஊர்ல காட்டுக்கழுவ பின்னாடி ஒண்ணுக்கு இருக்க பாவாடை தூக்கி உட்கார்ந்தே ஒரு ஆளு பொம்பளைன்னு நினைச்சு பின்னாடி வந்தேன்.
சரி
வந்து முதுவ சுரண்டேன்.
சரி.
சுரண்ட சோழ திரும்பி பார்த்து என்னன்னு அப்படின்ட்டேன். அவனுக்கு ஒண்ணு வந்துருச்சாங்க அங்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி போதும்பா. பட்ட காலிலே வரும் கெட்ட குடியே என்பார்கள். ஆமா, புருஷன் சரியில்லையே.
அங்க சும்மா இருக்கு நாலு பேரும்
நீங்க சும்மா இல்லாம நீங்க வந்தா புருஷன் ரொம்ப சரியில்லாம ஆயிடுவாங்கடா. இருந்திருந்து கன்ரேட்டுக்கு வாக்கப்பட்டேன்.
கண்டக்டருக்கா? அப்புறம் என்னம்மா என் வர தெரியல உனக்கு?
முதல் ஆஹ் நல்ல வருமானம், கவர்மெண்ட் கன்ரேட் பஸ்ல ஓடியாம போறோம்.
அப்புறம் என்ன? சரி, அப்புறம் என்னம்மா உனக்கு?
முதல் இரவுக்கு போய் கதவை திறக்கிறேன். விசில் அடிச்சுக்கிட்டே லெப்ட் மாறி வா, லெப்ட் மாறி வா, லெப்ட் மாறி வா. நான் லெப்ட் மாறி வான்னு இங்கிட்டு போறேன். இங்கிட்டு பாத்ரூம்ல பாசம் கிடந்திருக்கு, வலிக்கு விழுந்து பிள்ளைன்னு மறுபடியும் விசில் அடிச்சு எழுப்புறேன். எழுப்புனோடனே ஓடியா ஓடியா ஓடியா, வரலாமா வரலாமா வரலாமா, மேலே ஏறு மேலே ஏறு மேலே ஏறுன்றேன். கீழே இருக்கிறது அவனுக்கு வந்து படிக்கட்டான்.
சரி
கட்டில மேலே ஏறதுக்கு டாப்ல வா டாப்ல வான்னு. சரின்னு மேலே ஏறி உட்காருன்னு எச்சிய தொட்டே ஜாக்கெட்டை கலட்டுறான்டா. அந்த டிக்கெட்டை தொட்டு திருப்பி வாங்கிக்கிறான். அதே ஞாபகத்துல நான் நினைச்சேன், எப்படி லக்கேஜ் காசு வாங்குவேன் அப்படின்ட்டு.
சரி. கனமான லக்கேஜ் வேற இருக்கு.
ஆமா, உள்ள வை உள்ள வைட்டேன்.
சரி.
எதெல்லாம் உள்ள வைக்க, பாவாடை தவணையை கலட்டி உள்ள சீட்டுக்களை வைட்டேன்.
ம்.
கட்டி போட்டு சொல்லுசு மட்டும் மூணு கிலோ டீப்பு வாங்கி வச்சிருக்கு. பாக்குறேன், பெரிய குத்துச்சட்டில தண்ணி மோந்து வச்சிருக்கேன்.
அது இருக்கு.
பஞ்சர் ஒட்டிட்டு செக் பண்றதுக்கு முட்டை வந்துச்சுன்னா ஒட்டுறது.
சரி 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 சரி.
என்னங்க அப்படி இருக்கீங்க? இல்ல, நான் எப்பயுமே டியூட்டில கரெக்டா இருக்கேன்.
ஆமா ஆமா.
கடை திறக்கும் போது திடீர்னு அடுத்து ரொம்ப வலிக்குதா, சரட்டு போறேன், சரட்டு சரட்டுன்னு சீக்கிறேன்.
எது
ஆணி கட்டியை வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆணி கட்டையா?
என்னங்க இல்ல, இமிடியட்டா பஞ்சர் வந்தா முதல்ல தேய்ச்சி வச்சுக்கிறேன். எனக்கு அவன் தேய்க்க தேய்க்க எனக்கு அப்படியே எச்சி ஊறுது.
எது?
ஏன் ரத்தம் கசியுதா எடுபட்ட அது இருக்கிறா. நான் கூட தேய்க்கும் போது முதல்ல நினைச்சேன், வெங்காயம் வச்சு போறியான் போல வெங்காயம் சீக்கிறேன்னு நினைச்சேன்.
சரி,
மூடிகளை சொல்லுச கிறுக்கி வழி வழி
ரெடியா வச்சிருக்கேன்.
சரின்னு படுத்துட்டேன். அந்த சாமான்லாம் அங்கிட்டு வைக்கிறது பத்தாவது கோட்டை பாக்குற மிஷின் வச்சிருக்கேன். படுத்துட்டு படுத்து காத்தால நாலு மணியை போல என்னடா காலு ரொம்ப கூசுதுன்னு எந்திரிச்சு பாக்குறேன்.
சரி.
காலை இப்படி தூக்கி வச்சு தேப்பு கட்டியை தேய்ச்சி தூக்கம் என்னங்க பண்றேன்? இல்ல நாலு பஞ்சர் இருக்கு, பஞ்சருக்கு பதினஞ்சு ரூபா கொடுத்தா ஓட்டுறேன்.
ஆளு வஞ்சரா?
ஆனா வேற எதுவும் பெருங்கொண்ட ஓட்டியை பார்த்துருந்தேன் உசுரே போயிடுச்சு. நல்ல வேலை நான் கும்பிட்ட சாமி அழகு மலையன் கை
அந்த சட்டி ஒன்று ஓரத்தில் வச்சுதான் என்ன?
அண்ணே காலை தேய்ச்சதுனால சும்மா இருந்தேன்.
சரி,
உணர்ச்சி வசப்பட்டு ரெண்டு கவட்டுக்கு எனக்கு கூட தேய்ச்சிருந்தேன் வை,
அவ்வளவுதான்.
நஞ்சு போகிற முண்டை ரத்தம் வந்திருக்கான். என்னை கொண்டு போய் குளுக்க சேர்த்திருப்பாங்க டீச்சரை வச்சு. அண்ணே இது பத்தாதுன்னு
டேய் அண்ணன் என்ன மண்ணு இந்த வேஷத்தை மட்டும் உன்னை அண்ணன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல.
மாமா
ஆ அப்படி சொல்லு வச்சேன்.
சரின்னு என்னைய எந்த இடத்துலயாவது கசிவாகுதான்னு தூக்கிட்டு போய் இந்த சட்டியில தண்ணியில முக்குறாங்க.
சரி, பஞ்சர் பாக்குற சட்டியில
அந்த நேரம் டம்முன்னு குசை போட்டு விட்டேன். தேய்ச்சிட்டான் அவங்க அறுநூத்தம்பது ரூபா பஞ்சர் இருந்து பின்னாடி தேய்ச்சி சொல்லுசனை பிதுக்கிட்டு ஓடியாரு.
நிறைய முட்டை கிளம்பிருச்சுல.
சொல்லுசனை பிதுக்கும் போது இன்னொரு ஓடு ஓட்டே அவனை அடிச்சிட்டு மூஞ்சில அவன் ஓட்டிட்டேன். ஆனா நல்ல ஆனா நான் சுதாரிச்சுட்டேன். எப்படி உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்காட்டா ஒரு நாளைக்கு நம்ம தூங்கி கிடப்போம்.
ம்
ரெண்டு துறைக்கு கூட சொல்லுசனை தலைவி இங்கிட்டு இங்கிட்டு தலைவி ஒட்டிக்கிட்டானா ஒண்ணுக்கு பின்னாடி உட்காந்து வாமனை அடிச்சுட்டு போயிருமாடான்ட்டு. அதோட ஓடி நம்பிராஜன் வீட்டுல போய் சேர்ந்தேன். நம்பிராஜன் பார்த்தா அப்படியே கதவாளிக்கு கதவாளிக்கு சோறு வைக்கிறாங்க மாதிரி. இப்ப உள்ள இருந்தார் நம்பிராஜன்.
சரி,
போங்கன்னு தள்ளி விட்டு அங்கே போய் விழுந்துட்டாப்புல குழக்க சாகு. அப்ப நீ வேணா டியூட்டியில ஜாயின் பண்ணு நம்பிராஜன் டூன்னு. கண்ணே யோகா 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 அழகு கலைகளின் சுரங்கம் காதலே ஓடி வா.
சுலகமா ஒரு அழகு கலைகளின் சுரங்கம். என்னடி இந்தாடி
டேய் டேய் டேய்
முருகா போய் அந்த கடையில ஒரு செய்தி விடியேன் தீப்பெட்டி ஒண்ணு ஒரு விக்ஸ் மிட்டாய் வாங்கிக்கோ.
ஓ
இங்க கொண்டாடி. ஏய் அதுக்குள்ள நான் வாங்கிட்டு வரேன்.
இதே இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல இதான் பேச டவுசரை போட்டுக்கிட்டு இருந்தா எவனும் நம்ம டக்குன்னு லைன் பண்ண முடியாது.
எது அதுக்காண்டி இப்படி போட்டிருக்கியா?
அவன் எவனும் வந்துட்டான்னா
இப்படி போடாதடி, இதெல்லாம் நல்லா இல்ல, இதெல்லாம் ஆம்பளை போடுறது. என்ன மாதிரி
இதே நான் மிளகாத்தூள் பையன்.
அது என்ன மாவு பையி?
அம்மா கூப்பிடுவோமா?
ஆமா
நேத்து நேத்து ஆட்டு சந்தைக்கு போனது இன்னும் காரணம்.
அம்மா அதான்
வாங்கம்மா தம்பி, அம்பளி பிறந்த காசு கொடுங்க உள்ள. தூக்கி பாடி பத்து நிமிஷம் விளையாட கடா.
மழைக்கால மேகம் உண்டு ஊஞ்சல் ஆடியது.
காலமேகம் ஒன்று மடி ஊஞ்சல் ஆடியது. இது தாழ தானே அன்று ஒரு ஜீவன் பாடியது. இத்தனை காலம் சித்திர பெண்மை பார்வை தேடிய ஒரு பாடல் பாடியது, அதில் ஊடல் கூடியது. மழைக்கால மேகம் ஒன்று
இள ஊஞ்சல் ஆடியது.
இதற்காகத்தானே அன்று மீட்டாத வீணை உன்மெல்லிய தேகம், நீ தொட்ட வேளையில் மோகன ராகம். மீட்டாத வீணை உன்மெல்லிய தேகம், நீ தொட்ட வேளையில் மோகன ராகம். விரல் வழி பிறந்தது, உயிர் வழி கலந்தது, தலை முதல் கால் வரை சிலிர்த்திடத்தான். பூவை நானும் பூவல்ல, பூ போல நீ மெல்ல, எனக்கென இருப்பது எதற்கதை மறைப்பது?
மழைக்கால மேகம் உண்டு இள ஊஞ்சல் ஆடியது.
எனக்காகத்தானே அன்று
ஒரு ஜீவன் வாடியது.
ஏ ஆ லா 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 லா. ஏ ஆ லா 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 லா. ஆகாய தோள்களில் மாங்கனி சாய, ஆகாய கங்கையின் மார்பினில் பாய. ஆகாய தோள்களில் மாங்கனி சாய, ஆகாய கங்கையின் மார்பினில் பாய. கொதித்தது குளித்தது குளிர்ந்தது வளர்ந்தது, நடந்ததை மறந்திட உனக்கினே நான். காமன் பாடும் சங்கீதம் காலத்தின் சந்தோஷம், தொட தொட மலர்ந்தது குளிரென பறந்தது.
மழைக்கால மேகம் ஒன்று இள ஊஞ்சல் ஆடியது.
காகத்தானே அன்று
ஒரு ஜீவன் வாடியது.
இத்தனை காலம் சித்திர பெண்ணை பார்வை தேடியது, ஒரு பாடல் பாடியது, அதில் ஊடல் கூடியது.
பக்கரி மாவை புழைச்சிக்கிடுவாடா. கொத்துனா அப்படி கொத்தனா உலக கொத்து.
வந்த ஒரு தலைவிக்கு வணக்கம் சொல்லணுன்றதெல்லாம் இல்லையா?
முளைப்பாரி தீட்டு வரலாம் பார்த்தேன்.
இப்படி எல்லாம் அடங்காம இருந்தீங்கன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
ஒரு ஒரு இன்ச்சில் மிஸ், ட்ரெயின் மேல இறந்துருச்சு. பத்தியா?
வா, எவ்வளவு பணிவா இருக்கு.
வணக்கம். அவ்வளோ பொம்பளை குரல் இருந்தா ஒருத்தன் சாப்பிட வீட்டுக்கு வர மாட்டாங்க. நன்றி தாயே, வாழ்த்துகிறேன்.
வணக்கம் வணக்கம். மங்களம் உண்டாகட்டும். உன் பேர் என்னம்மா?
என் பேரு அரிப்பூச்சி,
அரிப்பூச்சி.
அம்மா வேறு புள்ள பூச்சி.
அப்பா பேரு?
பூச்சி
பூச்சி. அண்ணன் பேரு?
அப்புச்சி, முட்டை பூச்சி.
தம்பி பேரு? ஏய், உன் உண்மையான பேர் என்ன?
ராதா.
ராதா. ராதா. உனக்கு நான் ஒரு பேர் வைக்கட்டுமா? உன்னை பார்க்கும் பொழுது அப்படியே அந்த மதுரை மீனாட்சி அம்மனை இறங்கி நடந்து வந்த மாதிரி இருக்கு.
சப்புன்னு வைங்க. புது மண்டபம் ஏன் தீ பிடிச்சதுன்னு கொஞ்சம் தெரியுது.
நிஜமாவே சொல்றீங்க, அவ்வளவு அழகா இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கு.
என் பேரை வச்சீங்கன்னா தீ பிடிச்சிருச்சு.
அப்பா என்ன சொன்னாங்க தெரியுமா?
அப்பா கூட பிடிச்சி மேற்கொள்ள
காவலுக்கு போக சொல்லியிருக்கிறாங்க. அப்பா சொல்ல தட்டலாமா?
தொடக்கூடாது.
தாயார் சிறந்த ஒரு கோயில் இல்லை,
இல்லை,
அதனால பேசிட்டு நடந்து வேண்டும்.
அதனால நந்தவன
இந்த இடத்துக்கு வந்தோடனே என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் மனசு எப்படி இருக்கு? உன் மனசு எப்படி இருக்கு?
லேசா எரிச்சலாத்தே இருக்கு. ஆமா, பஞ்ச பார்த்த வந்தியா?
வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
ஆக
கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடிட்டு அதுக்கப்புறமா காவலை பார்ப்போமா?
பேசாம அந்த கிழங்க தூர் வருவோமே, இன்னும் கொஞ்சம் ஆழமா தோண்டி விடுவோம்.
ஆக மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படி?
எப்படி இருக்கு தெரியுமா? கேட்டவங்க பாத்தீங்களா? எதையோ நினைச்சேன், அதையே முடிச்சேனா. ஆம்பளைங்க மனசு போல நினைப்பேன். ஆட்டுக்காரி வேற இருக்கேன். வாங்க ஒண்ணா, அட வாங்க ஒண்ணா. கேட்டேனே அங்கே அடப்பாத்தேனா இங்கே. மணிசாறு புடவைக்கு இல்லாத அழகார் வேறாறு என்ன தன்னட போட்டு வருவார். மணிசாறு புடவைக்கு இல்லாத அழகார் வேறாறு என்ன தன்னட போட்டு வருவார். தெரியாதோனா தெரியாதோனா புரியாதோனா வயசுலையும் கேட்டு வசியம் பண்ணட்டுமா? வாங்கோனா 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 வாங்கோனா.
ஐயோ வாங்கோண்ணா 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 அங்கே அட பார்த்தல இங்கே பொல்லாத ஆசைக்கு ஏன் அழைச்சது கல்லாட்டம் இருக்கேன்னு நீங்க என்ன கோபம்? பொல்லாத ஆசைக்கு ஏன் அழைச்சது கல்லாட்டம் இருக்கேன்னு நீங்க என்ன குறை? மூக்கிருக்கு மூக்கிருக்கு அழகிலையோ நீங்க காட்டி காட்டட்டுமா? வாங்கோண்ணா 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 வாங்கோண்ணா. அங்கே அட பார்த்தல இங்கே எதையோ நினைச்சேன் அதையே முடிச்சேன். ஆம்பளைங்க மனசு போல நடப்பேன், ஆத்துக்காரர் மனசுக்கு இருக்கு. வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா.
வந்துட்டாருண்ணா. அது வந்துட்டாரு.
ஆமா, பறவை வந்துருச்சு. ஆரிய கூத்தனாலும் காரியத்துல கரெக்டா இருக்கணும்.
ஆறு மணிக்கு நாடகத்தை முடிக்கணும்.
அதனால
ஆரிய கூத்தாருன்னா ஆறு மணிக்கு நாடகத்தை முடிக்கணும்.
அதனால ஒரே வரட்டு இருக்கிற பறவையெல்லாம் போயிட்டா நம்மளுக்கு வேலை இல்லை.
ஒரு பிரட்டு, ஒரு உருட்டு, ஒரு சலக்கு.
ஆக போக வேண்டிய பறவைகள் மட்டும் போனா போதுன்ற காரணத்தினால ஆலோலம் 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 ஆண்டவன் போக்கிடும் அருள் நாளம். ஆலோலம் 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 வானிலை வட்டமிட்டு வந்த கீதம், வானிலை வட்டமிட்டு வந்த கீதம், வண்ண வண்ண பறவைகள் மேலே பாடுவான், வண்ண வண்ண பறவைகள் மேலே பாடுவான். சோ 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 அண்ணனெல்லாம் உங்களோட பேரு சொல்லுங்க, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா. அண்ணனெல்லாம் உங்களோட பேரு சொல்லுங்க, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, இங்க ஆறு மாதம் போடுவது உங்க பாசையா.
ஆறு போடுவது உங்க வாசையா.
அவ்வளவுதான்.
என்னடா நடக்கிறீங்க?
ரொம்ப ஒரிசாவுக்கு போற வண்டி மாதிரி இருக்கு.
ம்?
இருக்கட்டும், இருந்தாலும் ஒரு பறவை கூட போக மாட்டேங்குது. என்ன காரணமா இருக்கும்?
அந்த அவரு
எல்லாமே ஞான பறவைகள் நினைக்கிறேன். இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்?
ஆ
தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
சரி சரி.
சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
இன்னைக்கு தலையில வச்சவரே வந்திருக்காரு.
யார் வந்தாலும் சரி தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும். சரியா?
ஏய்
சிற்பி சிற்பி உன்னை எச்சரிக்கிறேன்.
ஆளுநர்.
டேய், என்னம்மா
என்னடா பிள்ளையார் கோயில் திறந்த மாதிரி இருக்கு.
அங்கே இருக்கீங்களா பாதை?